அனைவருக்கும் வணக்கம் என்ற கோலம் என்னென்று பார்த்து சிலர் நீங்கள் யோசிக்கலாம், என்ன நடந்ததுன்னு நானே சொல்லிடுறேன். மயிர் வெட்டினான், ஆனால் மயிர் வெட்டின மாதிரி தெரியல, மயிர் பிடுங்கின மாதிரி தான் கிடக்கு. அப்படி ஒரு நிலைமையெல்லாம் நான் போன சலூன்காரன் எனக்கு மயிர் வெட்டிக்காம போடக்கு. என்ன அங்கே போன ஆள் வந்து ஒரு டேக்கி நாட்டுக்காரன், அதாவது துருக்கி நாட்டுக்காரன். அவருக்கு வந்து மொழி பிரச்சனை. அப்போ நான் சொன்னேன், இந்த சைட்டை நல்லா விட்டுடு, மேலே விடுண்டு, எனக்கு ஏற்கனவே குறைவு என்று. ஸோ அவருக்கு விளங்காமல் எல்லாரும் பிடுங்கி பிடுங்கின மாதிரி தான் எனக்கு என்ன இருக்குது. ஓகே, பிரச்சனை இல்லை, நீங்களாம் நம்ம ஆக்கலானே, அதால் வெக்கப்பட தேவையில்லை. நான் நார்மலாக தொப்பி போடணும்னா பிளான் போடலாம். ஸோ இப்போ அது இல்லை பிரச்சனை. இப்போ என்ன பிரச்சனை என்றால், என்னோட ஒரு நண்பர் கேட்டார், சீட்டண்டா என்ன, அதுக்கு ஒரு விளக்கம் தர சொல்லி. அதாவது சீட்டண்டு காய்ச்சடிக்கிற அந்த சீட்டை நான் சொல்லல, சீட்டு கட்டுறது அதுக்கு தான் ஒரு விளக்கம். வாங்கோ அந்த விளக்கத்தை பார்ப்போம். அதாவது இந்த சீட்டு என்ற முறையை வந்து எந்த நாட்டுக்காரர் கண்டுபிடிச்சது, அல்லாட்டி யார் கண்டுபிடிச்சது? அதாவது எங்களில் ஒரு சிலர் சொல்லிட்டு அது தமிழ்நாட்டிலாம் அதை கண்டுபிடிச்சது இந்த சீட்டு என்ற முறையை. ஓகே, இருக்கலாம். ஆனால் அதே நேரத்தில் ஒரு அராபிஸ்காரனால துருக்கிக்காரனை கேட்டால் அவங்க சொல்கிறாங்க, இல்லை அது எங்கென்ற ஊர்லேயும் இருக்குது, நாங்களும் சீட்டு கட்டுறாங்க, அது நான் நாங்களும் பாரம்பரியமாக கனகாலமாக அதை செய்து கொண்டு வரோம். இது உண்மையை பொய்யோ எனக்கு தெரியாது. ஸோ அதுவும் இருக்கலாம். ஆனால் சீட்டுன்றது என்ன? அதுக்கு சீட்டில் எத்தனை வகை இருக்குது. சீட்டில் வந்து பார்த்தீங்கன்னா குலுக்கல் சீட்டு ஒன்று ஒரு சீட்டு இருக்குது. அது எப்படி என்றால், ஒரு பத்து பேர் சேர்ந்து நூறுரூவா போட்டால் ஆயிரம் ஆயிரம். அந்த பத்து பேர்ட்ட பேரையும் போட்டு குலுக்கி போட்டு ஒரு சின்ன பிள்ளைய வச்சு ஒரு தாளை எடுத்து அதை விரித்து வாய்ச்சி ஆற்ற பேர் இருக்கோ அது அவருக்கு தான் அந்த ஆயிரம் ரூபாய் இந்த மாதம். ஸோ இது ஒரு சீட்டு. அடுத்தது பவுன் சீட்டு. பவுன் சீட்டுன்றது வந்து நகைக்காக கட்டுறது. கூடுதலாக நகை கடைக்காரன் கட்டிவினேன். அது ஏனென்றால் அவன் வந்து தங்களோட நகையை விற்கக்கூடியதாக இருக்கும். அடுத்தது அதை கட்டுறாக்கள் வந்து இப்போ வந்து மொத்த பணமாக நகை நகையை வாங்கிக்கல, மொத்த பணமாக கொடுக்க தேவையில்லை, கொஞ்சம் கொஞ்சமாக கட்டி அதை சேர்க்கலாம். ஸோ இந்த சிஸ்டங்கள்லாம் கூடுதலை. ஆனால் இதில் வந்து நல்ல இதுன்னு பார்த்தால், அதாவது கேள்வி சீட்டு தான் ஒரு நல்ல சீட்டு. அதாவது நல்ல சீட்டு கெட்ட சீட்டுன்னு நான் சொல்லிடாது, எது ஏமாத்தினா கூடா சீட்டு தான். ஸோ ஏமாத்தாமல் இருக்கும் வரையும் நல்லதுதான். அப்போ அந்த கேள்வி சீட்டை பற்றி தான் உங்களுக்கு விளக்கம் தரப்போம். இப்போ கேள்வி சீட்டுன்னா என்னென்னு பார்ப்போம். கேள்வி சீட்டுன்னா அதாவது ஒரு பத்து பேரை சேர்க்கணும் முதல். உதாரணத்துக்கு ஒரு ஆள் வந்து தாட்சியாக இருக்கிறாரு, அவர் வந்து ஒரு பத்து பேரை சேர்க்கிறார். அப்போ அந்த பத்து பேரை சேர்த்துட்டு அந்த பத்து பேருக்கு ஆயிரம் ரூபாய் படி ஒவ்வொரு மாதம் வாங்கணும். ஸோ அந்த ஆயிரம் ரூபாய் படி வாங்கிக்கல, ஆனால் அதில் வந்து கழிவு இருக்குது. உதாரணத்துக்கு பத்து பேர் சீட்டில் இருக்கிற இருந்தால் அந்த பத்து பேரில் முதலாவது ஆளுக்கு கழிவு இல்லை, முதலாவது சீட்டு தாட்சிக்கு கொடுக்கணும்னு சொல்றது. அதாவது முதல் எல்லாரும் ஆயிரம் ரூபாய் போட்டு யார் அந்த சீட்டுக்கு பொறுப்பாக இருக்கிறாரோ அவருக்கு தான் முதல் மாத முதல் மாத சீட்டு காசு வரும். ஸோ அப்போ அவருக்கு வந்து கழிவு இல்லை. ஆனால் பேருந்து அடுத்ததா இருக்குல்ல, அடுத்ததா சீட்டு கூறுறது. அதாவது முதல் மாதம் கூறுற இல்லை, ரெண்டாம் மாதம் சீட்டு கூறுறது. அப்ப சீட்டு கூறக்கு முன்ன ஒரு அடிப்படை கழிவுன்னு கொஞ்சம் வைப்பினேன். உதாரணத்துக்கு பத்து பேர் இன்றைக்குள்ள சில பேர் வந்து ஓகே ஒரு தலைக்கு நூறுரூவா வச்சா பத்து பேருக்கும் எவ்வளோ வருது? ஆயிரம் ரூபா வருது. ஸோ அப்போ அந்த ஆயிரம் ரூபாய்க்கு அதில் வந்து முதலாவது ஆளுக்கு கழிவில்லை, அடுத்து கடைசி ஆளுக்கும் கழிவில்லை. அப்போ முதலாவது ஆளுக்கும் கழிவில்லை, கடைசி ஆளுக்கும் கழிவில்லை. அப்போ எண்ணூறுரூவா அடிப்படை கழிவு. எண்ணூறுரூவா அடிப்படை கழிவுண்டா அவ ரெண்டாம் மாதம் சீட்டு கூற வரைக்குள்ள அவர் வந்து சொல்லுவார், ஓகே எண்ணூறு ரூபாயில இருந்து நீங்க கூற துவங்கலாம் என்று சொல்லுவார். அப்போ எண்ணூறுவாயிலிருந்து கூற துவங்கின பிறகு ஒரு ஆள் வந்து கேட்கும் ஓகே ஆயிரம் ரூபாய், மற்ற ஆள் கேட்கும் ஆயிரத்தி நூறு. அப்படி படிப்படியாக ஒரு சரி ஒரு ஆயிரம் ரெண்டாயிரம் ரூபாய் மட்டும் கேட்டாச்சு. ஸோ ரெண்டாயிரம் ரூபாய் மட்டும் கழிவு போட்டுது. ஸோ அப்போ ரெண்டாயிரம் ரூபாய் கழிவுண்டா அப்போ அந்த ரெண்டாயிரம் ரூபாய் பத்து பேருக்கும் பிரித்தா கிட்டத்தட்ட ஒரு ஆளுக்கு இருநூறு ரூபாய் அந்த மாதம் லாபம் பெறுது. அதாவது ரெண்டாம் மாதம் லாபம் பெறுது. ஸோ அதுக்கு பிறகு அந்த எடுத்த அந்த கையில வந்து அவருக்கு போக போகிறது வந்து எண்ணாயிரம் உயிரோ. எண்ணாயிரம் உயிரோல அவற்றை கட்டுக்காசை கழிச்சு கொண்டு தான் போக போகுது. ஸோ ஆனால் எடுக்காத ஆட்களுக்கு வந்து இருநூறு உயிரோ ஒரு ஆளுக்கு ஒரு மாத்திரை லாபம் இருக்குது. ஆனால் எடுத்த ஆளுக்கு ரெண்டாயிரம் யூரோ அந்த மாதம் நட்டம். இந்த இந்த அடிப்படையில் வந்து சீட்டு போக போகுது. இப்போ ரெண்டாயிரம் யூரோ கழிவோட போகுது. அதுக்கு அதுக்கு பிறகு மூன்றாம் மாதம் திருப்பி கூறப்படும். மூன்றாம் மாதம் கூறப்படைக்கல மூன்றாம் மாதம் எவ்வளோத்துக்கு ஏறுதோ சில நேரத்தில் ரெண்டாயிரத்துக்கு மேலே ஏறலாம், ரெண்டாயிரத்தி அஞ்சூறு ரூபாய்க்கும் ஏறலாம், யாருக்கும் தேவைப்பட்டால் அவர் கேட்கலாம். ஸோ அப்போ அதுக்கு பிறகு அந்த ரெண்டாயிரத்தி அஞ்சூறு ரூபாய் வந்து பத்து பேருக்கும் பிரிக்கிறது. அப்படி பிரித்து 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 கடைசிக்கு முதல் மாதம் மட்டும் சீட்டு வந்து கேள்வியில இருக்கும். தச்சமே ஒரு கேட்காட்டி அதை உருட்டி போட்டு குடிப்பினேன். ஆனால் கடைசி மாதத்துக்கு ஒரு கேள்வியும் இல்லை, அவருக்கு அப்படியே அந்த பத்தாயிரம் ரூபாய் போகுது அவற்றை காசை கழிச்சு கொண்டு. ஸோ இதுதான் இந்த கேள்வி சீட்டுன்ற முறை. இதுல இனி வந்து கொஞ்சம் ரிக்ஸ் வரும் அல்ல கொஞ்சம் த்ரில் இருக்குது. அதாவது அது எப்படின்னா உங்களுக்கு அஞ்சு காசு இல்லாமலே நீங்க சீட்டு கட்டலாம், அது ஒரு வழி இருக்குது. உதாரணத்துக்கு வந்து நீங்க என்ன செய்றீங்க, பத்து பேரை சீட்டுக்கு சேர்க்கிறீங்க. பத்து பேரை சேர்த்துட்டு முதலாவது வார தாட்சி காசை வாங்கி நீங்க உங்களோட பக்கத்துக்கு வைக்கிறீங்க. ஆனா பத்து பேரும் வேறு ஆக்கலாம், நீங்களும் சேர்ந்தா பதினோரு பேர் ஆகும். அப்ப நீங்க சேரக்கூடாது. அப்ப நீங்க தனியா பத்து பேர் மட்டும்தான் சேர்க்கணும். ஸோ அதுக்கு பிறகு அந்த பத்தாயிரம் ரூபாய் உங்களோட கையில வருது முதலாவது. அதை நீங்க பத்திரமே வச்சிருந்தா இன்னும் நல்லது. அப்படி இல்லாட்டி அதை நீங்க எதில் ஒரு பிசினஸ்ல ஈடுபடுத்தினாலும் அதுவும் இன்னும் நல்லது. ஆனால் கவனம், பிசினஸ் என்றது எப்பவும் கேள்விக்குறி. ஒரு நாளும் பக்கன்னு மேலே போக மாட்டேன் இல்லை, பக்கன்னு கீழே இருந்தது. அந்த காசை நீங்க பேருந்து திருப்பி சீட்டு கட்டுறீங்க. அந்த சீட்டையே நீங்க கட்டுறீங்க, மாசம் மாசம் கட்டுறீங்க. உங்களுக்கு அந்த முதலாவது பத்தாயிரம் ரூபாய் கையில வந்துட்டுது. அடுத்தது உங்களுக்கு மாசம் மாசம் வர கழிவு அது உங்களோட பக்கெட்டுக்குள்ள. ஸோ இதுதான் இந்த ரிஸ்க். அடப்பாவி இப்படியோ செய்கிறாங்க நீங்க ஜோதிச்சுட்டு பக்கண்டு போய் சீட்டு துவங்கினாங்க. அதாவது ஆட்கள் வந்து நல்ல ஆட்களா இருக்கணும். நீங்க துவங்கி தச்சமேன்னு ஒரு ஆள் எடுத்துக்கொண்டு உங்களுக்கு ஏமாத்திட்டு இருந்தா உங்களுக்கு இந்த பத்தாயிரம் இருக்குதான், இல்லைன்னு இல்லை, இல்லை வார கழுவும் இருக்குதான், ஆனா இன்னொரு பத்தாயிரம் போயிட்டுது. ஸோ அதால மெயினா இந்த சீட்டு வந்து கட்டுறதுக்கு ஆட்களை வந்து வடிவா விசாரிச்சு சொல்லி கொடுக்கணும். அடுத்தது நீங்களும் நம்பிக்கையினால கொடுக்கணும் எல்லாருக்கும். அப்படி கொடுத்து கொண்டு வந்தா இந்த சீட்டால கட்டாயம் லாபம் இருக்கு. அதாவது வந்து இந்த சீட்டால அழிஞ்சாக்களும் கூட, அதாவது அழிஞ்சாக்களும் கூட இல்லை, அழிஞ்சாக்கள் இருக்கிறேன், எனக்கு தெரிஞ்சாக்களும் இருக்கிறேன், ஜெர்மன்லேயே கனவேர் இருக்கிறேன், அதே மாதிரி உலகம் பூரா இருக்கிறேன். அப்படி இந்த சீட்டு வந்து ஒரு நம்பிக்கையான விஷயம். அடுத்தது ஜெர்மன் நாட்டில் இந்த சீட்டு கட்டுறதுக்கு எதுவும் சட்டத்தில் பிரச்சனை வரும் நீங்கள் யோசிக்க தேவையில்லை. சட்டத்தில் இடம் உண்டு, நீங்கள் வடிவாக சீட்டு கட்டலாம். ஆனால் நீங்கள் சீட்டு கட்டுற ஆட்கள் அனைவரும் என்ன வேலை செய்கிற ஆட்களாக இருக்கணும். இங்கத்த நாட்டு உதவியில பணம் எடுத்துக்கொண்டு சீட்டு கட்டினா தான் புல. ஓகே, இதை விட கூட விளக்கம் தர முடியாது. கூடுதலாக உங்களுக்கு விளங்கி இருக்கணும், இதை கேட்ட நண்பருக்கும் விளங்கி இருக்கணும். ஸோ முடிஞ்சா ட்ரை பண்ணி பாருங்க. ஆனால் கவனம் கவனம் கவனம், இதுக்கு நாம் பொறுப்பில்லை. தச்சமே நீங்கள் இப்படியே சீட்டு கட்டி அனுபவப்பட்டாக்கள் இருந்தால், அதாவது துன்பங்கள் இருந்தால் அந்த துன்பங்களை கீழே பயிருங்கோ. எனக்கு தெரியும் கட்டாயம் துன்பமான ஆட்கள் கனவு இருப்பீங்க. இது விளங்கி இருந்தால் மற்றவங்க விளங்குறதுக்கா இந்த வீடியோ இருக்கா எல்லாருக்கும் அனுப்பி வைங்கோ, பார்க்கட்டும். நன்றி, வணக்கம்.